இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தூதுவளை கீரை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். பசி உண்டாக்கும், வாயுவை குறைக்கும். வாயுனா கேஸை வந்து குறைச்சிரும். உடலுக்கு வலிமையூட்டும். காது மந்தம், அதாவது கேட்காத மாதிரி டல்லாக கேட்கும் இல்லையா, அதை வந்து சரி செய்யும். ஆஸ்மாவை குணப்படுத்தும். அறிவு வளர்ச்சியை பெருக்கும். கபம் கட்டியிருந்தா அதை விலக்கிடும். காய்ச்சலை போக்கும். இளமை உண்டாக்கும். ஜீரணத்தை ஒழுங்குபடுத்தும். மாத விளக்கை ஒழுங்காக்கும். தூதுவளை வந்து ஒரு சிறிய கொடி மாதிரி படுற இலை. இது வந்து வறட்சியான இடத்துலையும் வேலியிலையும் தானாகவே வந்து வளரக்கூடிய கீரை வகை. இதுக்கு வந்து தண்ணி ஊற்றி வளர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இது தானாகவே வளரக்கூடிய ஒரு கீரை. இலையும் பூவும் பார்த்தீங்கன்னா அப்படியே கத்திரிக்காய் இலை மாதிரியும் கத்திரிக்காய் பூ மாதிரியுமே அப்படியே இருக்கும். இதோட காயும் வந்து கத்திரிக்காய் மாதிரியே தான் இருக்கும். தூதுவளை வந்து ஒரு நல்ல மருந்தாக நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த கீரையை வந்து எடுத்து நெய் சேர்த்து வதக்கி துவையல் அல்லது குழம்பு, கடையல் செய்து உணவுடன் சாப்பிடலாம். தூதுவளை கீரை வந்து உணவுக்கு சுவையூட்டும் ஆற்றல் வாய்ந்தது. இந்த கீரை வந்து நெய் போட்டு வதக்கி உப்பு, புளி, காரம் சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா இது வந்து பசியை வந்து நல்லா உண்டாக்கி கேஸை வந்து குறைச்சிரும். இந்த கீரை வந்து நெய்யை வெண்ணெயோட சேர்த்து உருக்கி காய்ச்சி நெய்யாக்கி எலும்பு நோயால் அவதிப்படுறவங்களுக்கும் காய்ச்சல், மார்பு சளி இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல குணம் கிடைக்கும். அந்த தூதுவளையோட பூவை வந்து உணவாக நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல் சுறுசுறுப்பா, முகத்துல வந்து அந்த அளவுக்கு பொலிவு, அழகும் சேரும். இந்த தூதுளங்காய் வந்து சாப்பிடும் போது தோஷங்கள் எல்லாமே நீங்குமா. கபரோகங்கள், பித்த தோஷம், உருச்சியின்மை, பித்தவாதம், மலபந்தம் இது எல்லாமே சரியாகுது இந்த காய் சாப்பிட்றதுனால. அதே மாதிரி இந்த காயை வந்து நெய் போட்டு வதக்கி குழம்புல சேர்த்து நம்ம சாப்பிடும் போது இன்னும் வந்து நம்மளுக்கு உடம்பு வந்து புத்துணர்ச்சியா இருக்குமா. அதே மாதிரி அதோட வேரை வந்து வெத்தலை பாக்கோட சேர்த்து சாப்பிட்டோம்னா வாதம், பித்தம், கபம் இது எல்லாமே வந்து இல்லாம போயிடுமா. வந்து உடல்ல இருக்கிற அழகு வந்து கூடுதான். நோய்கள் பலவற்றையும் சரி செய்யுது இந்த வேறு. அதே மாதிரி தூதுவளை கீரையை வந்து வாரம் ஒரு முறையாவது நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.